வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி Anurakumara வுக்கு எதிராக இரண்டாவது முறைப்பாடு. தேசபந்துவுக்கு எதிராக விசாரணை, மூவரடங்கிய குழு தயார். இலங்கைக்கு அதிர்ச்சி கொடுத்த அமெரிக்கா வரியில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பாகிஸ்தான் கடற்படையுடனான போர் பயிற்சி, பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் மசோதா விரைவில். ஜனாதிபதிக்கு எதிராக நடவடிக்கை, சுமந்திரன் வலியுறுத்து. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மைத்திரி பகிரங்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு எதிராக இரண்டாவது முறைப்பாட்டை இலங்கையின் தேசிய தேர்தல் ஆணையகம் பெற்றுள்ளது. தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையம் தனது முதல் முறைப்பாட்டை கடந்த வெள்ளிக்கிழமை சமர்ப்பித்திருந்தது. 2025 மார்ச் 29ஆம் திகதி திஸ்ஸமகாராமவிலும் மார்ச் 31ஆம் திகதி புத்தளத்திலும் ஜனாதிபதி திசாநாயக்க ஆற்றிய உரைகளை CMEB என்ற தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையம் மேற்கோள் காட்டியுள்ளது. இதனை அடுத்து ஏப்ரல் 10ஆம் திகதி கண்டியிலும், ஏப்ரல் 11ஆம் திகதி அக்கரைப்பற்று மற்றும் சம்பாந்துறையிலும், ஏப்ரல் 12ஆம் திகதி கந்தளாய் மற்றும் மட்டக்களப்பிலும், ஏப்ரல் 17ஆம் திகதி மன்னாரிலும் ஆற்றிய உரைகளும் இந்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இந்த அனைத்து தேர்தல் பேரணிகளிலும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளூர் சபைகள் இல்லாவிட்டால் அத்தகைய சபைகளின் நிதி கோரிக்கைகள் தாமதமாகும் அல்லது நிறைவேற்றப்படாமல் போகும் என்று ஜனாதிபதி திசாநாயக்க கூறியிருந்தார். இந்த உரைகள் அனைத்திலும் அரசாங்கம் மற்ற கட்சிகளின் பிரதிநிதிகளை நம்பாததால் நிதி உதவியை உறுதி செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் கட்டளை சட்டத்தின்படி கடுமையான மற்றும் தெளிவான மீறலாக இது கருதப்படுவதாக தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையத்தின் தலைமை நடவடிக்கை அதிகாரி அர்ஜுன பராக்கிரம கூறியுள்ளார். ஜனாதிபதியின் இந்த கருத்துக்கள் காரணமாக தாம் இரண்டாவது முறையாகவும் முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளதாக பராக்கிரம குறிப்பிட்டுள்ளார். இந்த மீறல்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதை எதிர்மறையாக பாதிக்கும். எனவே தேர்தல் பிரசார காலத்தில் இதுபோன்ற மீறல்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேர்தல் ஆணையகம் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உறுதி செய்யும் என்று தாம் நம்புவதாக அவர் கூறியுள்ளார்.
இதற்கிடையில் இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் ஏப்ரல் 21ஆம் தேதி அன்று நடைபெறும் தமது ஆணையகத்தின் பொதுக்கூட்டத்தில் உரிய தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் வேட்புமனுக்கள் தொடர்பான சட்ட சிக்கல்கள் காரணமாக ஜனாதிபதிக்கு எதிரான இந்த முறைப்பாடுகளை ஜனாதிபதிக்கு செயலகத்துக்கு அனுப்புவதிலும் குறிப்பிட்ட முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்வதிலும் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் விசாரணை குழுவின் நியமனத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அடுத்த சில நாட்களில் இறுதி செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக தென்னக்கோனை அவரது பதவியில் இருந்து நீக்க ஒரு விசாரணை குழுவை நியமிக்க கோரும் தீர்மானம் 2025 ஏப்ரல் 8 அன்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தின்படி நியமிக்கவுள்ள 3 உறுப்பினர்களை கொண்ட விசாரணை குழு தலைமை நீதியரசரால் பரிந்துரைக்கப்பட்ட உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவரின் தலைமையில் இருக்கும். இந்த நிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்றம் அனுப்பிய அறிவிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக தலைமை நீதியரசர் முர்து பெர்னாண்டோவின் குழுவின் தலைவராக ஒரு மூத்த உயர் நீதிமன்ற நீதியரசரின் பெயரை பரிந்துரைத்துள்ளார். அதே நேரம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்கா குழுவின் உறுப்பினராக இருப்பார். இதனை அடுத்து மூன்றாவது உறுப்பினர் சட்டம் அல்லது பொது நிர்வாக முகாமைத்துவ துறையில் சிறந்து விளங்குபவராகவும் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரின் ஒப்புதலுடன் சபாநாயகரால் நியமிக்கப்படுபவராகவும் இருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரியை நடைமுறைப்படுத்தும் காலப்பகுதி 3 மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருட்களுக்கான இறக்குமதி வரியாக 44% விதிப்பதாக தெரிவிக்கப்பட்டாலும் அது 54% என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. இலங்கை ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த 10% அடிப்படை வரிக்கு கூடுதலாக இந்த புதிய வரி விகிதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்த வரி விகிதம் 54% உயர்ந்துள்ளது. இந்த உயர் வரி விகிதம் நாட்டின் பல ஏற்றுமதி துறைகளுக்கு, குறிப்பாக ஆடித்தொழில் துறைக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வாறான நிலையில் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கை அதிலிருந்து மீண்டும் வரும் வகையில் வரி நிவாரணம் அளிக்குமாறு இலங்கை அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இதுகுறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ள இலங்கை தூதுக்குழுவொன்று நாளைய தினம் அமெரிக்கா நோக்கி பயணமாகவுள்ளது. இதில் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உட்பட பல துறைசார் நிபுணர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த காலப்பகுதியில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் கடற்படையினருடனான போர் பயிற்சி கைவிடப்பட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்களில் எதுவித உண்மையும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சு மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்திய அழுத்தம் காரணமாக இலங்கையில் நடைபெறவிருந்த பாகிஸ்தான் கடற்படையினருடனான போர் பயிற்சியொன்று கைவிடப்பட்டுள்ளதாக நேற்றைய தினம் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எனினும் பாகிஸ்தானிய போர்க்கப்பல் இலங்கையின் திருகோணமலை துறைமுகத்துக்கு வருகை தந்து இருநாட்டு கடற்படையினரும் போர் பயிற்சிகளை மேற்கொண்ட பின் கடந்த மார்ச் 6ஆம் திகதி இங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிட்டதாக பாதுகாப்பு அமைச்சு விளக்கமளித்துள்ளது. எனவே போர் பயிற்சிகள் கைவிடப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல்களில் எதுவித உண்மையும் இல்லை என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் விசேட மசோதா ஒன்று விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. பெரும்பாலும் மே மாதத்தின் முதல் வார நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த மசோதா சமர்ப்பிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடை சட்டம் மனித உரிமைகளை மீறும் வகையிலும் கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கும் வகையிலும் அமைந்திருப்பதாக சர்வதேச ரீதியாக பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்துக்கு சர்வதேச ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் மசோதாவை விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
எனினும் பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்ட போதும் குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்களை தொடர்ந்தும் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. தேர்தல் லஞ்சத்தினை ஜனாதிபதியே மேற்கொள்வதை வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு இதற்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு லயன்ஸ் வீதியில் அமைந்துள்ள தமிழரசுக் கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கீழ் நிலைக்கு இறங்கி ஜனாதிபதி பொய்களை கூறுகின்றார். அவர் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறும் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் வகையில் மக்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமே என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையொன்றின் செய்திக்கான நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். JR காலம் தொட்டு மகிந்த காலம் வரை இந்நாட்டில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அதுபோன்ற ஒரு சம்பவமே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எனக்கு தெரிந்த விடயங்களை நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தெரிவித்துள்ளேன். அவற்றை வெளியிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமாகும். அமெரிக்காவின் CIA உளவு பிரிவும் அதனை உறுதி செய்துள்ளது. கருணா, pillaiyan போன்றோர் கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தர்களை, பௌத்த பிக்குகளை படுகொலை செய்தவர்கள். அவர்களுக்கு எனது ஆட்சி காலத்தில் எந்தவொரு அமைச்சு பதவியும் வழங்கப்படவில்லை என்றும் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.